Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் நாற்பது வயதை நெருங்க நெருங்க சந்திக்கும் உடல்நல பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க சில டிப்ஸ். இன்றைய சூழலில் நாற்பது வயது வரை வாழ்வது என்பது கடந்த நூற்றாண்டுகளில் ஆறு வயதை எட்டுவது போல ஆகிவிட்டது. சரியாக கூற வேண்டுமானால் சென்ற நூற்றாண்டில் வாழ்ந்த மக்கள் ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியைப் போல, நாம் டி டுவெண்டியை போல. சுவாரஸ்யம், அவசரம், பேரின்பம், சோம்பேறித்தனம் என பல விஷயங்கள் தமது வாழ்நாளை குறைத்துக் கொண்டு போகிறது. நாற்பது வயதை நெருங்கும் அதே வேளையில்தான் பல உடல்நல கோளாறுகள் நம்மையும் நெருங்கி வருகிறது. உட்கார்ந்தே வேலை பார்ப்பது, கணனியை கண்டுடாமல் பார்த்து கொண்டிருப்பது போன்ற வேலைகளில் நிறையவே பாதிப்புகளை தருகின்றது. இந்த ஏழு உணவு கட்டுப்பாட்டுகளை பின்பற்றினால் நீங்கள் நடுவயதில் கூட நடனமாடலாம். கலோரிகள் குறைந்த உணவுகள். வயதாக வயதாக கலோரிகள் குறைந்த உணவுகளை உட்கொள்ளுங்கள். உடல் வேலைகளை குறைவாக இருக்கும் போது அதிக கலோரிகள் கொண்ட உணவினை சாப்பிடுவதனால் உடல் எடை அதிகரிக்கும். உடல் எடை அதிகரிப்பதனால்தான் நிறைய உடல்நல கோளாறுகள் ஏற்படுகின்றது. கல்சியம். இரட்டிப்பு மடங்கு கல்சியம் சத்து நிறைந்த உணவுகள் எடுத்துக் கொள்ளுங்கள். இது உங்கள் எலும்புகளை வலுவாக வைத்துக் கொள்ள உதவும். பெரும்பாலும் நாற்பது வயதை தாண்டுபவர்களுக்கு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் தான் முதலில் ஏற்படுகிறது. நீர்ச்சத்து. உடலில் நீரின் அளவை சமநிலையில் வைத்துக் கொள்வது மிகவும் அவசியம். எனவே நேரம் தவறாது தேவையான அளவு நீர் அருந்துவதை வழக்கமாக கொள்ளுங்கள். இது பெரும்பாலும் நோய்களை தவிர்க்க வெகுவாக உதவும். கடின உணவுகளை தவிர்த்துக் கொள்ளுங்கள். வயதாகும் போது உங்கள் சிறுநீர்களின் செயல்திறன் குறைய ஆரம்பிக்கும். அதனால் கடின உணவுகளை தவிர்த்து பெரும்பாலும் நீராகாரம், பலரசம், பழங்கள், காய்கறிகள் போன்றவற்றையே சாப்பிடுவது நல்ல ஆரோக்கியம் தரும். நார்ச்சத்து. நாற்பதை தாண்டும் போது செரிமானம், வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வர வாய்ப்பிருக்கிறது. நார்ச்சத்து உணவுகள் அந்த பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்க உதவும். தானிய உணவுகளில் நிறைய நார்ச்சத்து இருக்கிறது. உணவுகள் முடிந்தவரை இயற்கையான உணவு வகைகளை மட்டும் உட்கொள்ளுங்கள். கல்லையும் கரைக்கும் வயதை தாண்டி நீங்கள் நடைபோட்டுக் கொண்டிருப்பதை மறந்துவிட வேண்டாம். சாட் உணவுகள், நொறுக்கு தீனிகள் போன்றவற்றை குறைத்துக் கொள்ளுங்கள். நடைபயிற்சி.
மதியம் மற்றும் இரவு உணவு சாப்பிட்ட பிறகு குறைந்தது பத்து அல்லது பதினைந்து நிமிடம் நடைபயிற்சி மேற்கொள்ளுங்கள். இது செரிமான பிரச்சனை வராமல் தடுக்கும். இன்றைய tamilvoice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், நாற்பது வயதை நெருங்க நெருங்க சந்திக்கும் உடல்நல பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க சில டிப்ஸ்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.